சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருகின்ற குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பிக்கின்றது. இந்த குரோதி வருடம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி பலன்களை வழங்குகின்றது என்பதை தெளிவாக பார்ப்போம். இடைக்காட்டு சித்தரினுடைய இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய வெண்பா எப்படி சொல்லுகிறார் என்றால், கோர குரோதி தண்ணீர் கொல்லை மிகும் கல்லறினால் பாரில் ஜனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அங்கே குறையுமே சொற்ப விலை உண்டு எனவே சொல் அப்படிங்கிறது அவருடைய பாடல், இந்த வருடத்தினுடைய பாடல். அதாவது கோர குரோதி என்று அடைமொழி கொடுத்து இந்த வருடத்தை சொல்கிறார். கோரம் என்றால் மிகவும் கொஞ்சம் கஷ்டம் என்றுதான் பொருள் இதுக்கு. அதனால இந்த வருஷம் கொஞ்சம் மக்களுக்கு சில கஷ்டங்கள் அதிகமாகவே இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கல்லறினால் பாரில் ஜனம் ஜனங்கள் பயமடைவார் அப்படிங்கிறது ஒரு வாக்கியம் சொல்லுகிறார். அதாவது திருடர்கள் மூலமாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு அதிகமான துன்புறுத்தல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. மேலும் கார் மிக்க அற்ப மழை பெய்யும், அதாவது நிறைய இடி இருக்கும், நிறைய மின்னல், காத்து அப்படின்னு நிறைய இருக்கும் விஷயங்கள், சூறாவளிலாம் நடக்கும். ஆனா மழை நல்லா வருமானா மழை தேவையானபடி மழை இருக்காது. அதே மாதிரி வந்து குறையுமே சொற்ப விலை அப்படிங்கிறார். அதாவது இந்த வருஷம் விளைச்சல் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் என்னும்படியான விஷயத்தை அவர் சொல்லுகின்றார் அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய வெண்பாவினுடைய பொருள். அதே மாதிரி இந்த வருடம் வந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான கந்தாய பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மக்களுக்கு விலைவாசி கொஞ்சம் உயர்வு உள்ளது அப்படிங்கிறதையும் அவர் தெளிவுபடுத்துகிறார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கந்தாய பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருடமும் எப்படியான நட்சத்திரங்கள், எப்படியான ராசிக்கு எப்படியான ஆதாய விரயங்கள் ஏற்படுகின்றது என்பதை சொல்லுவார். அது மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு எட்டு ஆதாயம் பதினான்கு விரயங்கள் ஏற்படுகின்றது. ஆதாய விரயங்கிறத வந்து விரயங்கிறத நீங்க சுப விரயமாகவும் ஏற்படுத்திக்கலாம். அதனால விரயம்னால செலவு செலவு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இது பொதுவான ஒரு விஷயம். இது ரிஷப ராசிக்கு ரெண்டு ஆதாயம் எட்டு விரயம், மிதுன ராசிக்கு ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம், கடக ராசிக்கு ஐந்து ஆதாயம் பதினோரு விரயம், சிம்ம ராசிக்கு இரண்டு ஆதாயம் பதினான்கு விரயம், கன்னி ராசிக்கு ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம், துலா ராசிக்கு இரண்டு ஆதாயம் எட்டு விரயம். விருச்சிக ராசிக்கு எட்டு ஆதாயம் பதினான்கு விரயம். தனுசு ராசிக்கு பதினொன்னு ஆதாயம் ஐந்து விரயம். மகர ராசிக்கு பதினான்கு ஆதாயம் பதினான்கு விரயம். கும்பராசிக்கு பதினான்கு ஆதாயம் பதினான்கு விரயம். மீன ராசிக்கு பதினொன்று ஆதாயம் ஐந்து விரயம். இந்த வருடம் அப்படிங்கிறத மொத்தமா பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக நாற்பத்தி ஏழு ஆதாயம் எழுபத்தி ஓரு விரயங்கள் இந்த வருடம் ஏற்படுகின்றது. அதனால இந்த வருடம் அப்படிங்கிறது கொஞ்சம் விரயம் அதிகமாக இருக்கின்றதுனால விலைவாசிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிவபெருமானை வேண்டுவோம், நமக்கும் நல்ல ஒரு வாழ்வாதாரம் ஏற்பட வேண்டும், விலைவாசி குறைய வேண்டும், மக்கள்கள் அனைவரும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். கடகராசிக்கு இந்த குரோதி வருடத்தினுடைய பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். கடக ராசிக்காரங்க அப்படிங்கிறவங்க பொதுவாகவே எந்த இடத்தில் இருக்கின்றார்களோ அந்த இடத்துல நல்ல ஒரு ஆளுமையாக இருப்பாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த இடத்தினுடைய மதியுகம் பரிபூர்ணமாக அந்த இடத்துல எப்படி ஒரு செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறது, எப்படி செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் இது நடைபெறும், எப்படியெல்லாம் இது பரிணாமப்படும் அப்படின்னு ஃபுல் ஃபுல் ஹிஸ்டரி அவங்கள்ட்ட இருக்கும். அதனால கடகராசிக்காரங்க ரொம்ப ஒரு பாக்கியசாலியாகவும் வெற்றிசாலியாகவும் இருப்பாங்க. அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த கடகராசியினுடைய நட்சத்திர கூட்டம் வந்து நண்டு மாதிரி இருக்கும். அதுல வந்து அதுல குறிப்பாக அதுல ஒரு சைட்ல ஒரு விஷயம் நட்சத்திர கூட்டத்தை பார்த்தோம் அப்படின்னா ஹைட்ரான்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, பாம்பு மாதிரி இருக்கும் அதனுடைய அமைப்பு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் இந்த கான்சலேஷன்லேயே அதிகமான நட்சத்திரங்களை சேர்ந்திருக்கிறது. தோராயமா பார்த்தீங்கன்னா நானூறு நட்சத்திரத்துக்கு மேல அது சேர்ந்த ஒரு தொகுப்பு அது. அது மாதிரி ஒரு எந்த இடத்துல இருந்தாலும் அது வலிமையாக இருக்கக்கூடியதற்கு ஆளுமைகள் நிறைய பேரினுடைய ஒத்தாசைகள் இவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அவங்களுக்கு இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது பல நன்மைகளை வழங்கக்கூடிய வருடமாக அமைகிறது. பல பல பிளஸ் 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 இந்த வருடம் நிறைய இருக்கு. எங்க அஷ்டமத்துல சனி போறாரு, இதெல்லாம் என்னங்க பிளஸ்ன்றீங்க அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. நான் முழுமையா சொல்றேன், இதை நல்லா கவனமா கேளுங்க. என்ன செஞ்சா அஷ்டம சனியினுடைய உபாதை குறையும் அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்றேன், நல்லா பரிபூர்ணமா இதை கேளுங்க. இந்த வருடம் முதல் பிளஸ் உங்களுக்கு என்ன அப்படின்னா, பத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் ஒரு பதினஞ்சு நாள் தான், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மே மாசம் ஒன்னாம் தேதி உங்களுடைய கடகராசியிலிருந்தே பதினோராம் பாவத்திற்கு வந்து விடுகிறார். பதினொன்னுல வந்து குரு பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது பல நன்மைகளை உங்களுக்கு தரும். குருவினுடைய பார்வை பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்களுக்கு ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் பார்வை மூன்றாம் பாவம் பார்வை பெறுகின்றது. அதே மாதிரி அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் பாவம் பார்வை பெறுகின்றது. குருவினுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய சப்தம பாதம் சப்தம பாவம் பார்வை பெறுகின்றது. அதனால பல நன்மைகள் உங்களுக்கு நன்னாக இருக்கு. குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படியாப்பட்ட கோடி நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கின்றது. மேலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு வந்து இந்த இடத்துல இருக்கும்போது அவர் வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதி இல்லைங்களா? ஆறாம் அதிபதி வந்து பதினொன்னாம் பாவத்துல போவது அப்படிங்கிற ஒரு அமைப்பு எதிரிகளின் தொல்லைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு. கடன் சுமைகள் வெகுவாக குறையும். வாடகை கொடுத்து ஒரு இடத்துல இருக்கேன், சொந்த வீடு வாங்கி குடி போக வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு இந்த குரோதி வருடம் சொந்த வீடு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய பல அரிய வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு பல நன்மைகள் கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஏற்படுகின்றது. கூடுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வருடம் அதுல இருந்து முழுவதுமாக குரு பகவான் பதினொன்னுல தான் இருக்கின்றார். அதே மாதிரி வந்து மூன்றாம் பாவத்திலே இருக்கக்கூடிய கேது பகவானும் பல நன்மைகளை உங்களுக்கு தருகிறார். உங்களுக்கு தேவையானபடியான கால மாற்றங்கள், ஒரு முன்னேற்றத்தை நோக்கிய உங்களுடைய மாற்றங்கள் அமையும்படியான பல விஷயங்களை அவர் ஏற்படுத்தி தருகிறார். அதே மாதிரி கடகராசிக்கு இன்னொரு கூடுதலான ஒரு பிளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் ஒன்பதாம் பாவத்திலே இருக்கிறார். போகாதிபதி ஒன்பதாம் பாவத்திலே போவது அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் இல்லைங்களா? அதனால தெய்வ வழிபாடுகள் நல்லா இருக்கும். ஏதாவது தீர்த்த யாத்திரை வெளியூர் போகணும், உல்லாசமான ஒரு சுற்றுலாக்கள் அமையணும். நீர் ராசி மீனராசி, அதனால வெளிநாடு போக வேண்டும், ஒரு இன்ப சுற்றுலாக்கள் அமைய வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு அது மாதிரியான ஒரு அமைப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெளி மாநிலத்திற்கு குடிபாக வேண்டும், வெளி நாட்டுக்கு குடி மாற வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கும் நல்ல ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. வெளிநாடு போய் அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கு, அங்கேயே வந்து அந்த நாட்டினுடைய கிரீன் கார்டு வாங்குவதற்கெல்லாம் பல வாய்ப்புகள் உள்ளது கடகராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி அஷ்டம சனி இருக்கின்றாரே, காலத்தை தாழ்த்துவாரே, பல விஷயங்களை சுணக்கத்தை ஏற்படுத்துவாரே, என்ன செய்யலாம் அப்படின்னா சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமையில சனி பகவானுக்கு நிச்சயமான முறையில எள்ளு தீபம் ஏற்றி வையுங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். கூடுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வாராகி அம்மன் வழிபாடு கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். பஞ்சமி திதி பிரியாய நமஹ அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு நாமாவளி வாராகி அம்மனுக்கு. அதனால பஞ்சமி திதியிலே வாராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. அவங்க அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வையுங்கள். வீட்டில் முடிஞ்சா வீட்டில், அல்லது வந்து கோவிலிலே சென்றால் கோவிலிலே வழிபாடு செய்து அம்மனுக்கு, வாராகி அம்மனுக்கு நெய் தீபம் போட்டு வாங்க. வியாழக்கிழமையிலே போடலாம், பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாளிலே போடலாம். இது மாதிரி செஞ்சு வந்தீங்கன்னா சனி பகவானினால் ஏற்படக்கூடிய அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய பல உபாதைகள் நிச்சயமான முறையிலே குறைந்து சனி பகவானினுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமஹ.